இன்னைக்கு நம்ம சேனலை எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பணம் எதுவரை உதவும் அப்படிங்கிறத பத்தி தாங்க பார்க்க போறோம். பணம் அப்படிங்கிற ஒரு பொருள் நம்ம உலகத்துல எல்லாரையும் வாங்க முடியும், எதை வேணா செய்ய முடியும் அப்படின்னு பலரால நம்பப்பட்டுக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கு. அப்படி நம்பப்பட்டுக்கிட்டு வர பணம் எது எது வரைக்கும் உதவும், எது எது வரைக்கும் உதவாது அப்படின்னு ஒரு சின்ன கதை மூலியமா தெரிஞ்சுக்கலாமா? சிறு பிள்ளைகளுக்காக. ஒரு தாத்தாவும் ஒரு பேரனும் இருக்காங்களாம். அந்த தாத்தா தான் பேரனை கூப்பிட்டு நல்ல பிள்ளையா வளரணும் அப்படிங்கிறத எப்படி சொல்றாருன்னு தெரியுங்களா? பேரா, நீ வந்து வளர்ந்து பெரிய ஆளாகி ஒரு என்ன மாதிரி ஒரு வயதானவனாகி இறக்கும் தருவாயில என்ன போய் செய்ய போற, நரகத்துக்கோ இல்ல சொர்க்கத்துக்கோ போக போற அப்படின்னு சொல்றாராம். அது எப்படி தாத்தா போக முடியும் அப்படின்னு சொல்றப்ப அந்த தாத்தா சொல்றாரு, எப்படி நீ போவ தெரியுமா? பாவமெல்லாம் செஞ்சீன்னா நரகத்துக்கும், நன்மையா செஞ்சீன்னா சொர்க்கத்துக்கும் போவ. அவன் கேட்கிறான், தாத்தா இப்ப பாவம் நன்மையெல்லாம் செய்யணும்னா நான் நிறைய பணம் செலவழிக்கணுமா? சொர்க்கத்துக்கு போகணும்னா நிறைய காசு கொடுத்தா சொர்க்கத்துக்கு என்ன அமுச்சு விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு அந்த தாத்தா சொல்றாரு, அப்படி இல்ல பா பேராண்டி, நீ எந்த ஒரு காசுமே செலவழிக்காம இலவசமா கிடைக்கிறதையே நீ எப்படி போகலாம், சொர்க்கத்துக்கு போகலாம். காசு கொடுத்தாதான் நரகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்றாராம். எப்படி தாத்தா யாராச்சும் காசு கொடுத்து நரகத்துக்கு போவாங்களா அப்படின்னு கேக்குறான். போறாங்களே அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்னா, அந்த உலகத்துல உள்ள மக்கள்லாம் எப்படி தெரியுமா காசு கொடுக்குறாங்க? மது அருந்துறதுக்காக காசு கொடுக்குறாங்க, இன்னொருத்தவங்களை கொலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக காசு கொடுக்குறாங்க, புகைப்பிடிக்கிறதுக்காக காசு கொடுக்குறாங்க, தேவையில்லாத படங்களையும் தேவையில்லாத நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்காகவும் காசு கொடுக்குறாங்க. ஒருத்தவங்களை பத்தி குறை சொல்லணும், தப்பு பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு தப்பு பண்றதுக்கும் என்ன செய்யறாங்க, காசு கொடுக்குறாங்க. இது தன்னோட வாழ்க்கையிலேயே ஒரு ஒரு பழகி போன விஷயமா பாவங்கள் செய்யறதுக்கு மக்கள் மாறிட்டு வராங்க. இப்படி எல்லா விஷயத்துக்கும் காசு கொடுத்து காசு கொடுத்து பாவத்தை பெருக்கிக்கிட்டே போய் கடைசியில் நரகத்துக்கு போறாங்க. ஆனா சொர்க்கத்துக்கு போறதுக்கு என்னன்னா தெரியுமா தேவை? அன்பு தேவை. அன்பு யார்கிட்டையும் காமிக்கிறதுக்காக பணம் கொடுக்க வேண்டியதில்லை. மன்னிப்பு கேட்கறதுக்கு அன்பு தேவை, அதுக்கும் பணம் தேவையில்லை. பிறர்கிட்ட அன்பு செலுத்தி தாழ்ந்து போறதுக்காக பணம் தேவையில்லாத ஒண்ணா இருக்கு. பிறரோட அன்பா பேசி பழகுறதுக்கும் நமக்கான பொருளை இன்னொருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கறதுக்கும் எந்த ஒரு பணமும் தேவையில்லை. இது மாதிரி நம்மள மதிக்கிறவங்கள நம்ம மதிச்சு நடந்து பிறருக்கு மரியாதை கொடுத்து பிறருக்கு உதவி செஞ்சு இப்படிலாம் நம்ம வாழ்ந்து வந்தோம்னா நம்மளுக்கெல்லாம் நல்ல மதிப்பு கிடைக்கும். அது இல்லாம பிறருக்கு நம்ம இதுல இருந்து நிறைய உதவிகளை செய்யலாம். இப்படிலாம் உதவிகளை செஞ்சும் பிறர் மதிக்கிற மாதிரி நம்ம வாழும் பட்சத்துல நமக்கான நன்மைகள் தான் பெருகுமே தவிர தீமை ஒன்று பெருகாது. இதற்கு பணம் ஒரு செலவே ஆகாது, இலவசமா கிடைக்கக்கூடியது. அது இல்லாம நமக்கு மதிப்பு அப்படிங்கிற ஒண்ணு நமக்கு எக்ஸ்ட்ராவும் கிடைக்கும். இதனால நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இறந்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போகலாம். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நன்மைகளை செய்யணும், சரியா பெறா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதையிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம வந்து இந்த உலகத்துல வாழணும்னா நம்மளுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்றோம். அப்படி இல்லைங்க, இந்த பணத்தை விட பெரிய ஒண்ணு இருக்கு. எல்லார்கிட்ட காட்டுற அன்பை விட இந்த உலகத்துல மதிப்பு மிக்கது எதுவுமே கிடையாது. அதனால ஒவ்வொருத்தரும் பிறர் மீது மதிப்பளிச்சு பிறரோட சந்தோஷமா இருந்து நம்ம வாழும் காலத்திலையும் வாழ போற காலத்திலையும் நிம்மதியாகவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.